அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்றார். குறிப்பிடம், காலம், திக்கு, ஆசனம், கொள்கை, குலம், குணம், சீர், சிறப்புறு விரதம், சீலம், தபம், ஜெபம், தியானம் எல்லாம் மறுத்து அறவொழிதல் செய்தல் மறுவிடா மண்ணு செய்தி உறங்குறுபவர் போல் வாய்மை ஒளிந்தவை ஒளிந்து போமே. இந்த சீவன் முத்தர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவர்களுக்கென்று ஒரு குறிப்பிடத்தை விரும்ப மாட்டாங்க. நான் இங்கதான் இருப்பேன், இங்கதான் இருப்பேன், இந்த நதியில நீராடுவேன், இந்த தலத்துக்கு போவேன் அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு இட எல்லைக்குள்ள இருக்க மாட்டாங்க. இட எல்லைக்குள்ள இருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் யாரு இருக்கிறா? பெருமான் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அதனால ஒரு எல்லை, இட எல்லைக்குள்ள வரமாட்டாங்க. அப்புறம் காலம், கால எல்லைக்குள்ள வரமாட்டாங்க. இப்ப நாம சொல்றோமா இல்லைங்களா, பிரதோஷத்தன்னைக்கு பெருமானை பார்க்கணும் சொல்றோமா இல்லைங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்பதான் பெருமான் இருக்கிறாருன்னு அர்த்தமா என்ன? அப்ப மற்ற நேரமெல்லாம் இல்லையா? இருக்கிறாரு. அப்ப ஏன் பிரதோஷத்துக்கு போகணும்? ஏன் சிறப்பா சொல்லப்படுகிறது? அது படிநிலையில இருக்கிற ஆன்மாக்கள் எப்பவுமே நினைக்க மாட்டேங்கிற, இந்த நேரத்துலயாவது நினையா அப்படின்னு வச்சிருக்கிறது. அது போதுமானா? போதாது. அவனுக்கு அது ஓகே. யாருக்கு? கோயிலுக்கே வராதவனுக்கு பிரதோஷத்துக்கு போன்னு சொல்றது சரி. அடியாருக்கு நீ அங்கதாயா இருக்கணும், நேரம் என்ன காலம் என்ன, 24/7 எல்லா நேரமும் பெருமான நினைக்க வேண்டியது. அடியார்களுக்கு நல்ல நேரம் எதுன்னு கேட்டா பெருமான நினைக்கிற நேரமெல்லாம் நல்ல நேரம். கெட்ட நேரம் எதுன்னா அவனை மறக்கிற நேரமெல்லாம் கெட்ட நேரம். அவனை மறந்துட்டு ஏதாவது செஞ்சிட்டோம்னா நமக்கு கெட்ட நேரம்னு அர்த்தம். அவனை நினைச்சிட்டு செஞ்சோம்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அப்போ முக்கியம் நீங்க நேரம் இல்லை, என்னது? அவனை நினைக்கிறோமா, அவனை நினைந்து செய்யணும். எதை செஞ்சாலும் அவனை நினைஞ்சு செஞ்சுட்டா அது யாருடைய கடப்பாடு? அது அவனுடைய கடப்பாடு. அதை முடிச்சு கொடுக்கறதும் அதை நல்ல விளைவை தருவதும் அவனுடைய வேலை, நம்ம வேலை அது கிடையாது. சரிங்களா? எனவே குறிப்பிடம், காலம், திக்கு. திக்குனா திசை, வடக்கு திசை, கிழக்கு திசை, அப்படியெல்லாம் திசையெல்லாம் யாருக்கு இல்லை? சீவன் முத்தர்களுக்கு இல்லை. சீவன் முத்தர்களுக்கு இல்லை. அப்போ நாம ஏன் நீங்க பூசை வாங்கும் போத வடக்க பார்த்து உக்காந்து கிழக்க பார்த்து பூசை பண்ணுங்க ஏன் இங்க சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? ஏங்க சொல்றீங்க?
சிவன் முத்தருக்கு தான் இல்லை, நாம சிவன் முத்தர் கிடையாது. நாம அதுக்கு அதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். புரியுதா இல்லைங்களா? அவங்க என்ன துன்பம் வந்தாலும் துன்பப்பட மாட்டாங்க. நம்மளாம் அப்படியா குய்யோ முய்யோன்னு கத்துவோமா கத்த மாட்டோமா? கத்த தான் செய்வோம். அதனால அது வர்ற வரைக்கும் இந்த நியதிகள் உண்டு. இந்த நியதிகள் எதற்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 வரையறை செஞ்சு நியதி வச்சா அதை அதில் அப்படியே போகணும். அப்புறம் அந்த நிலை கடந்த நிலையில இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த பாட்டு இறுதியில சொல்றாரு. எனவே காலம், திக்கு, ஆசனம். ஆசனம்னா என்னது? அந்த பெரும் பூசைக்குரிய ஆசனம். இப்போ தியானம் செய்யணும்னா பத்மாசனத்துல செய்யணும், பூசை செய்யணும்னா பத்மாசனத்துல செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆசனம் சொல்லி இருக்கிறாங்க. இந்தந்த ஆசனத்துல இன்னென்ன வகையான சாதனைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது பத்மாசனம் முதலாகிய ஆசனங்கள். அப்புறம் கொள்கை. கொள்கை என்பது என்ன? வாயு, வாய்மை, ஒப்புரவு, ஈகை, இதெல்லாம் ஒரு கொள்கை. ஈகை என்பது உயிர் குணம். அன்பு, அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம், உறவு, சீலம், வழுக்கிலா தவம், வாய்மை, வந்தித்தல், வனங்கள், அழுக்கிலா துறவு. யார் சொல்றா? சிவஞான சித்தியார்ல 16 சொல்றார். ஒழுக்கம், அருள், ஆச்சாரம், உபச்சாரம், உறவு, சீலம், வழுக்கிலா தவம், வாய்மை, வந்தித்தல், வனங்கள், அழுக்கிலா துறவு, அடக்கமுடு அர்ச்சித்தலாதி, இழுக்கிலா அரங்கலானால் இறங்குவன் பணியரங்கல். அரண் இறங்குவனா, சிவபெருமான் இறங்கி வருவான். யாருக்கு? இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெருமான் இறங்கி வருவானா. ஏன்னா ஒரு அடிப்படையான அறம், ஒரு உயிரை கண்டு இறங்கணும். ஒரு உயிர் துன்பப்படுதுன்னா அதை பார்த்து என்ன செய்யணும்? இறங்கணும். அன்பு என்பது உயிர் குணம்னு சொல்றார். அன்பு என்பது உயிர் குணம். உயிருக்கு என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும். அன்பு என்பது என்ன? அன்பு என்பது என்னன்னா நம்ம மனைவி மக்கள் மேல வச்சிருக்கிறது அன்பு இல்லை, இல்லைங்களா? யாரு? எல்லா உயிர் மேலையும் அன்பு வரணும். ஒரு உயிர் துன்பப்படுதுன்னா அதை கண்டு இறங்குகிற தன்மை உயிருக்கு இருக்கணும். எந்த உயிரா இருந்தாலும் சரி, அது நாயா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, பன்றியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஒரு உயிர் துன்பப்படுகிற போது அதை கண்டு இறங்குகிற தன்மை நமக்கு வரணும். அந்த உயிர்ல இரக்கம் இல்லைன்னா என்ன செய்யாது? பெருமான் வரமாட்டான். கல்லார் நெஞ்சில் நில்லார் ஈசன்.
கல்லார் நெஞ்சில் நில்லார். கல்லார் என்பது என்னதுங்க? அறம் முதலானவற்றை கற்று அதன் வழி நிற்கணும். சரிங்களா? அப்ப அதெல்லாம் அடிப்படை ஒழுக்கம். ஆனா சீவன் முத்த நிலைக்கு போயிட்டா அவங்க அதெல்லாம் பேண மாட்டாங்களான்னு கேட்டா அவங்க வருந்தி செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம அன்பு செய்யணும்னா நம்மளாம் என்ன செய்யணும்? அன்பு வருந்தி செய்யணும். இப்போ ஒரு உயிரை பார்ப்போம், துன்பப்படும், நம்ம பாட்டுக்கு இப்படி போயிடுவோம். போனோம், அடடா அன்னைக்கு வகுப்புல கூட சொன்னாங்களே, இறங்கக்கூட இறங்காம இருந்தா பெருமான் வரமாட்டானாமா அப்படி நினைச்சதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்? ஐயோ உயிர் கஷ்டப்படுதே. நமக்கு அது வரல, நம்ம என்ன செய்யறோம்? வலிஞ்சு செய்யறோம். தப்பான்னு கேட்டா தப்பு இல்லை. முதல்ல இது தப்புனே நமக்கு தெரியாம இருந்தது, தெரிஞ்சதுனால என்ன செய்யறோம்? அதை பயிற்சி செய்யறோம். பிறகு அது என்ன ஆயிடும்? இயல்பாயிடும். எதை நீங்க தொடர்ந்து பயிற்சி செய்யறீங்களோ அது என்ன ஆகும்? உங்களுடைய இயல்பாக மாறும். அப்ப இரக்கம் என்பது முதல்ல நமக்கு இல்லைனாலும் இந்த நூல்களை கேட்கிற போது இரக்கப்படணும், இரக்கப்படணும், உயிருக்காக இறங்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு என்ன செய்யணும்? கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு கால எல்லையில இரக்கம் என்பது நம்மளது என்ன ஆயிடும்? குணமாயிடும், இயல்பாயிடும். ஆனா ஞானிகளுக்கு இதையெல்லாம் வருந்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அப்படிதான் இருப்பாங்க. புரியுதா இல்லைங்களா? திருவருட்பயன்ல 100வது பாட்டு திருவருட்பயனை கொண்டு வந்து முடிக்கிறார். 100வது குரட்பா என்ன சொல்றாரு? கள்ளத்தலைவர் துயர் கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. கள்ளத்தலைவர் யாரு? நாம தான் கள்ளத்தலைவர், பெருமான் இல்லை. கள்ளத்தலைவர் யாரு? நம்ம தான். ஏன் கள்ளத்தலைவர்? தலைமை அவரு, செஞ்சது பூரா அவரு. நாம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? கள்ளத்தலைமை. அவரு செய்வாரு, மேல ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நான் தான் செஞ்சேங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். செய்யறது பூரா யாரு? பெருமான். தலைமை அவனுக்கு. அந்த தலைமையை நாம என்ன செய்யறோம்? நம்ம மேல ஏத்தி வச்சு சொல்லுகிறோமா இல்லையா? அதனால நம்ம துன்பப்படுறோம். நமக்கு வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு காரணம் கள்ளத்தலைமை. நமக்கு கள்ளத்தலைமை இருக்கிற வரைக்கும் என்ன வரும்? துன்பம் வரும் சார். அப்ப துன்பமே வரக்கூடாதுன்னு உங்களுக்கு நினப்பு இருக்கா? யாருக்கு இருக்கு? எல்லாத்துக்கும் தான் இருக்கு. அப்ப முதல்ல ஒழிக்க வேண்டியது என்னது? கள்ளத்தலைமை ஒழிக்கணும். கள்ளத்தலைமைய ஒழிக்கணும். கள்ளத்தலைவர் துயர் கருதி, இவன் படுற துன்பத்தை யார் பார்க்கறாங்க? நம்ம படுற துன்பத்தை யார் பார்க்கறாங்க? சீவன் முத்தர்கள் பார்க்கறாங்க. நம்மளை கண்டு இறங்குறாங்க. ஐயோ இந்த உயிர் இவ்வளவு துன்பப்படுதே, இவன் நம்ம தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு இவ்வளவு கஷ்டப்படுறானே அப்படின்னு யாரு இறங்குறா? சீவன் முத்தர்கள் நம்மளை பார்த்து இறங்குறாங்க.
கள்ளத்தலைவர் துயர் கருதி தம் கருணை வெள்ளம். நம்ம துன்பத்தை பார்த்து அவங்களுக்கு கருணை பிறக்குது. இவனை என்ன பண்றதுன்னு தெரியலையே, இவனை என்ன எப்படி திருத்துறது அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாங்க? தம் கருணை வெள்ளத்து அலைவர். இவனுக்கு எப்படியாவது இவனை கரையேற்றிடணும், எப்படியாவது இவனை கரையேற்றிடணும் அலைவாங்களாம். அப்படி அலைஞ்சதுனாலதான் இந்த புத்தகமெல்லாம் நம்ம கையில கிடைச்சிருக்கு. இப்ப நீங்க கையில வச்சிருக்கிற புத்தகமெல்லாம் என்னது? கள்ளத்தலைமை ஒழிப்பதற்காக அவர்கள் கொடுத்த பிச்சை. நாம என்ன கள்ளத்தலைமை நமக்கு இருக்கா இல்லையா? இதை ஒழிக்கணும்னா என்ன செய்யணும்? இந்த ஞான நூலை ஒரு தடவைக்கு 100 தடவை படிச்சு படிச்சு பார்த்து ஒரு 10 தடவை சொல்றதா இருந்தா ஒரு தடவையாவது ஐயா நானே செய்யலைங்க, நான் செய்யலைங்க, பெருமான் தான் செஞ்சாருங்க அப்படின்னு சொல்லி பழகணும். மனசுல நினைக்கலனாலும் வாயிலையாவது சொல்லணும், வாயிலையாவது சொல்லணும். வாயிலேயே சொல்லிட்டு இருந்தோம்னா என்னைக்காவது அது என்ன ஆகும்? உண்மையாகும். எனவே அதான் இங்க சொல்றாரு. எனவே அவர்களுக்கு இவையெல்லாம் என்ன ஆகாது, இந்த கொள்கை முதலானவைகள் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். குலம், குணம், சீர், சிறப்புறு விரதம், சீலம், தவம், செபம், தியானம். இதுக்கெல்லாம் விளக்கம் வேண்டியதில்லை. விளக்கணுமா? ஒன்றும் வேண்டியதில்லை. இன்ன குலத்துல தான் பிறக்கணும் அப்படின்னு வலிஞ்சு கேட்க மாட்டாங்க. ஐயா நான் பிறந்தா பிராமணனை தான் பிறக்கணும், நான் சத்திரியனா தான் பிறக்கணும், நான் இங்கே தான் பிறக்கணும், அங்கே தான் பிறக்கணும்னு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எந்த குலத்தையும் உயர்த்தி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இறைவனை அடைவதற்கு குலம் தடையில்லை, குலம் தடையில்லை. அப்புறம் குணம், குணம் என்பது என்னதுங்க? யாவராக இருந்தாலும் அவங்க எந்த குணத்துல இருந்தாலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். அவர்களுடைய குணத்தை இவங்க பெருசா நினைக்க மாட்டாங்க. சீர், சீர் என்பது சிறப்பு, திருநீறு, உத்திராக்கம் முதலியவை எல்லாம். விரதம், சிறப்புறு விரதம். சீலம், சீலம் என்பது என்னதுங்க? ஒழுக்கம். இங்கே விரதங்கள். சிறப்புறு விரதம்னா என்னது? பிரதோஷ விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி விரதம் இருக்கிறது தான். அடுத்தது தவம், தவம் செய்கிறது. ஜபம், மந்திர ஜபம் செய்வது. தியானம், ஆதார யோகம், நிராதார யோகம், இதெல்லாம் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இது எல்லாமே என்ன செய்ய மாட்டாங்க, மறுத்து அறவொழிதல் செய்தல் மறுவிடா. இதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்கன்னு இவங்க மறுக்க மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
யாரு? ஏங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா, வலிந்து செய்ய மாட்டாங்க, வலிந்து செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன நிக்க மாட்டாங்க, அந்த இடத்துல நிற்கவும் மாட்டாங்க. அதுக்கு ஒரு அழகா ஒரு உதாரணம் சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறங்குருபவன் கையிலே ஒரு பொம்மை, அவனை அறியாம விடுமா இல்லையா? ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை முழிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த பொம்மை யார்ட்டையும் கொடுக்காது, கேட்டாலும் கொடுக்காது, பிடிச்சிக்கிட்டே இருக்கும். பிடிச்சிக்கிட்டே என்ன செய்யும்? விளையாண்டு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விளையாண்டு இருக்கும். அப்புறம் போய் என்ன செய்யும்? அப்படியே பிடிச்சிக்கிட்டே தூங்கும். தூங்க தூங்க என்ன ஆகும்? அதுக்கு அறியாம கையிலிருந்து அந்த பொம்மை நழுவிடும். அப்ப அது வேணும்னு என்ன செய்யாது, இதை விடாது. ஆனா தன்னை மறந்து என்ன செய்யும்? விட்டுரும். அதுபோல சீவன் முத்தர்கள் இவற்றை வேணும்னு எதையும் விட மாட்டாங்க. வேணும்னு எப்படி, நான் சீவன் முத்தன் ஆகிவிட்டேன், அதனால நான் இனிமேலு இதை பார்க்க மாட்டேன், நான் சீவன் முத்தன் ஆகிவிட்டேன், அதனால இதை நான் செய்ய மாட்டேன் அப்படிலாம் எதையும் விட மாட்டாங்க. புரியுதா இல்லைங்களா? அவர்கள் என்ன செய்வாங்க, அது பாட்டுக்கு அவங்களுக்கு விதித்த விதி. இப்ப சிவபூசை, சிவபூசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிவபூசைங்க என்பதற்கு நமக்கு ஒரு நியதி இருக்கு. என்ன நியதி? காலையில நேரமே எந்திரிச்சு குளிச்சு என்னென்ன வகையில பூசை பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு. புரியுதா இல்லைங்களா? இந்த விதி சீவன் முத்தை அடைந்தவர்கள் பொருந்துமான்னு கேட்டா அவங்க நான் இனியெல்லாம் சிவபூஜை பண்ண மாட்டேன்லாம் சொல்லவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. ஆனா இப்போ அவர் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார், நெட்டை கூடிட்டார், நெட்டை கூடிட்டார். நெட்டை கூடுறதுன்னு என்னது? பெருமானோட அறிவால கலந்து அப்படியே உக்காந்தவர் உக்காந்து அப்படியே இருக்கிறார். 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. ஏங்க அவர் சிவபூஜை பண்ணலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. சிவபூஜை பண்ணலையான்னு கேட்கக்கூடாது. நெட்டை கூடுனவர் மணி 4 ஆச்சு குளிச்சுட்டு பூசை பண்ணணும் அப்படின்னு நெட்டையிலேருந்து கீழே வந்து குளிச்சுட்டு பூசை பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. ஏன்? இந்த பூசையே நெட்டை கூடுறதுக்கு தான். பூசையே எதுக்கு? நெட்டை கூடுறது தான். நெட்டை கூடுனதுக்கு அப்புறம் பூசை செய்யணும்னு நெட்டை விட்டுட்டு கீழே வர மாட்டாங்க. இப்போ 3 நாள் நெட்டை கூடி இருக்கிறாரு. 3வது நாள் என்ன செஞ்சிட்டாரு? விழிச்சிட்டாரு. விழிச்ச உடனே என்ன செய்வாரு? குளிச்சுட்டு பூசை பண்ணுவார். புரியுதா இல்லைங்களா? அப்போ இவர்கள் இவற்றை மேல சொன்ன குறிப்பிடம், காலம், திக்கு, ஆசனம், கொள்கை, குலம், சீர், சிறப்புறு விரதம், தபம், ஜபம், தியானம் எல்லாம் வேணும்னு விடமாட்டாங்க. ஆனா சில வேளைகளை தன்னை மறந்து இவற்றை விடுவாங்க. அதனால் அவர்களுக்கு குற்றம் இல்லை, அவர்களுக்கு குற்றம் இல்லை. நம்ம விட்டா குற்றம்.
ஏன்னா அவங்க தன்னை மறந்து விடுவதற்கு காரணம் திருவருளோடு தொடர்பு, திருவருளோடு சம்பந்தப்பட்டதுனால அவர்கள் தன்னை மறந்தாங்க. நாம எதற்காக மறக்கிறோம்? வேலையில மறந்துட்டேங்க. என்ன சொல்லுவோம்? வேலையில மறந்துட்டேங்க. உலகத்தோடு சம்பந்தப்பட்டதுனால மறந்துடுவோம். அப்படி மறந்தா குற்றம். சரிங்களா? எனவே அது மறுத்து அறவொழிதல் செய்தல் மறுவிடா மண்ணு செய்தி நிலை பெற்ற இந்த செய்தி உறங்குறுபவர் போல் தூங்குறவன் கையில வாய்மை ஒளிந்தவை ஒளிந்து போமே. உறங்குறவன் கையில ஒரு பொம்மை எப்படி நழுவுமோ அதுபோல ஞான வாய்மை பெற்ற சீவன் முத்தர்கள் ஓரோர் வழி இந்த நியமங்களை விட்டாலும் அவர்களுக்கு குற்றமில்லை. விட்டாலும் குற்றமில்லை. நம்ம விட்டா கண்டிப்பா குற்றம்தான். சரி, 95. அவர்.